வணக்கம் நண்பர்களே, இது தமிழ் நண்பன் ஷார்ட்கட் சேனல். இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் சம்மந்தமான தகவல் தான். ஸோ இதற்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது கொடுத்தாங்க. நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டு இதற்கான எக்ஸாம் டேட் வந்து இன்னும் அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ ஜஸ்ட் now நம்ம ரெக்யூர்மெண்ட் போர்டுக்கு கால் பண்ணி கேட்டிருந்தோம், இதனுடைய எக்ஸாம் எப்போ வரும் அப்படின்றது. ஸோ அவங்க சொன்ன பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று அல்லது நாளை வந்து ஹால் டிக்கெட்டு அப்லோட் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரியான தகவலை கொடுத்துருக்காங்க. அதாவது ஹால் டிக்கெட் அவங்களோட வெப்சைட்டில் அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ அந்த வெப்சைட்டில் போயிட்டு தான் நம்ம வந்து ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணிக்கணும். அஃபிஷியல் வெப்பேஜ் அப்படின்றது இங்கே கொடுத்துருக்கேன் பாருங்கள், mhc.tn.gov.in. இதுதான் அஃபிஷியல் வெப்சைட். ஸோ இந்த வெப்சைட்டில் போயிட்டு தான் நீங்கள் வந்து உங்களுடைய ஹால் டிக்கெட் அப்படின்றத டவுன்லோட் பண்ணணும். ஸோ இன்று அல்லது நாளை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேக்ஸிமம் இன்றைக்கே வந்து ஹால் டிக்கெட் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெப்சைட்டை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இன்றைக்கி ஹால் டிக்கெட் கொடுத்துருவாங்க. ஹால் டிக்கெட் கொடுத்தாங்க அப்படின்னா மினிமம் ஒரு 10 நாட்களுக்குள்ளே உங்களுக்கு தேர்வு அப்படின்றது நடைபெறும். ஸோ இந்த தேர்வு ஒரு 10 நாள் அல்லது ஒரு 15 நாளுக்குள்ளே நடந்துடும். அதுக்கு மேலே டைம் அப்படின்றது எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க. மினிமம் போச்சு அப்படின்னா ஒரு 1 மந்த் டைம் கிடைக்கலாம். அதுக்கு மேலெல்லாம் டைம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க. இந்த மாதம் 24 ரிலீஸ் ஆகுது அப்படின்னா அடுத்த மாதம் 24 எக்ஸாம் இருக்கலாம், அல்லது அதற்கு முன்னாடியே கூட தேர்வு இருக்கலாம். இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது நிறைய இருக்குது. ஸோ அதே போல் நம்ம வந்து இதற்கு இந்த தேர்வுக்கு ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றதும் ப்ரொவைட் பண்ணுறோம். டெஸ்ட் பேட்ச் ஆல்ரெடி போட்டுக்கிட்டு தான் இருக்கும். நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருப்பீங்க, நிறைய பேருக்கு தெரியும். ஸோ உங்களுக்கு தேவை அப்படின்னா கீழே இருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டோ அல்லது வாட்ஸ்அப் மூலிமா மெசேஜ் பண்ணிட்டோ நீங்கள் test batch and study materials ரெண்டுமே வாங்கிக்கலாம். வேறு ஏதேனும் சந்தேகம்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.